வணக்கம். திருக்குறள் ஒரு வாழ்வியல் நூல்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதுலயும் இல்லறம் பத்தி பேசுற அதிகாரங்கள் ரொம்ப முக்கியம். அதுல இன்னைக்கு நாம பார்க்க போறது வாழ்க்கை துணை நலம். இதுக்கு வழிகாட்டியா ஸ்ரீ Swami Purnananda சரஸ்வதி அவங்களோட விளக்க உரையை எடுத்துக்க போறோம். இது தேனி வேதபுரி ஸ்ரீ சுவாமி சிற்பவானந்த ஆசிரமம் சார்பா வேதாந்த சாஸ்திர பிரச்சார ட்ரஸ்ட் வெளியிட்ட உள்ளம் தோறும் வள்ளுவம் தொடர் வகுப்பிலிருந்து வருது. வாங்க, இதுல வள்ளுவர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கையில வாழ்க்கை துணையோட பங்கு என்ன, அவங்க எப்படி இருக்கணும், அதனால என்ன நன்மை?
ம் முதல் குறளே ஒரு டெஃபினிஷன் மாதிரி இருக்கே. மனைத்தக்க மாண்புடையள் ஆகித்தர் கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. ஆமா, கரெக்ட். இது வந்து ஒரு இலக்கணமே வகுக்கிற மாதிரி தான். அதாவது ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கைக்கு என்னென்ன தகுதிகள் தேவையோ அந்த நல்ல பண்புகள், அதுக்கேத்த நல்ல செயல்கள், இதெல்லாம் இருக்கணும். அது மொத விஷயம். அதோட நிக்கல. ரெண்டாவதா தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட கணவனோட வருமானம் இருக்கு இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது வளர்த்த கால்னு சொல்றாரே, அப்படி சிக்கனமா குடும்பம் நடத்தவும் தெரிஞ்சிருக்கணும். வரவுக்குள்ள செலவு செஞ்சு கடன் இல்லாம வாழ்ற திறமை, இந்த ரெண்டும் சேர்ந்தவங்க தான் சிறந்த வாழ்க்கை துணைன்னு வள்ளுவர் சொல்றாரு. இதுல நற்குணங்கள்னா அன்பு, பொறுமை மாதிரி மனசோட சம்பந்தப்பட்டது. நற்செயல்கள்னா அது இன்னும் கொஞ்சம் பிராக்டிக்கல். பொருளை சேமிக்கிறது, நல்லா சமைக்கிறது, வீட்டை கவனிக்கிறது, உலக நடப்பு தெரிஞ்சு பொறுப்பா இருக்கிறது. இப்படி வளர்த்த காலுங்கிறது வந்து கஞ்சத்தனம் இல்ல, அது ஒரு ஸ்கில், வரவறிஞ்சு செலவு செய்யறது.
ஓஹோ, சரி. அப்போ இந்த மனைமாட்சின்னு சொல்றீங்களே, அந்த தகுதி ஒரு மனைவி கிட்ட இல்லைன்னா அப்போ என்ன ஆகும்? ரெண்டாவது குறள் நேரடியாவே தாக்குது. மனைமாட்சி இல்லாள் கண் இல்லாயின் வாழ்க்கை இணைமாட்சி தாயினும் இல். பயங்கரமா இருக்கே இது. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் வேஸ்ட்டுங்கிறாரா?
ம் ஆமா, ரொம்ப தெளிவா அழுத்தமா சொல்றாரு. ஒருத்தரோட வாழ்க்கையில வெளிய பாக்குறதுக்கு என்னதான் பெருமையா இருந்தாலும் சரி, எவ்ளோ பெரிய செல்வம், புகழ், படிப்பு, பதவி, இணைமாட்சி தாயினும் எது இருந்தாலும் மனைவி கிட்ட இந்த குடும்பத்துக்கு தேவையான அடிப்படை குணம் இல்லைன்னா அந்த வாழ்க்கையே அர்த்தமில்லாதது. அதனால ஒரு பயணம் இல்லைன்னு கேட்டகோரிக்கலா சொல்றாரு. ஏன்னா குடும்ப வாழ்க்கையோட உண்மையான பயன் என்னன்னு பார்த்தா அது மனசுக்கு கிடைக்கிற சந்தோஷம், அந்த நிம்மதி, அதுதான் முக்கியம். மத்ததெல்லாம் பணம், புகழ், இதெல்லாம் பெரும்பாலும் வெளி சந்தோஷம்தான், இல்ல உடம்பு சம்பந்தப்பட்டது. ஆனா மனசுக்கு கிடைக்கிற அந்த நிறைவு இருக்கே, அது நல்ல மனைவி அமைஞ்சாதான் கிடைக்கும். அதனால மனைமாட்சி இல்லைன்னா மத்ததெல்லாம் இருந்தும் இல்லாத மாதிரி தான்.
ம் மூணாவது குறளும் இதே ஐடியாவை தானே சொல்லுது. இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. இதுவும் கிட்டத்தட்ட அதே திருப்பி சொல்ற மாதிரி இருக்கே, இல்ல வேற ஏதாவது நுணுக்கம் இருக்கா?
வேறொரு கோணத்துல சொல்லி உறுதிப்படுத்துறாருன்னு சொல்லலாம். முதல்ல சொன்னதோட ரிவர்ஸ் மாதிரி.
மனைவி வந்து நல்ல குணங்களோட அந்த மாண்புகளோட இருந்தா அந்த வீட்ல வேற என்ன வசதி இல்லைனாலும் ஒரு குறையும் இல்ல. இல்லதன் என்ன இல்லன்னு கேக்குறாரு. அதாவது எல்லாம் இருக்கிற மாதிரி தான். ஏன்னா அடிப்படை சந்தோஷம், மனநிறைவு அங்க இருக்கு. அதே சமயம் மனைவி அந்த நல்ல குணங்கள் இல்லாம மானாக்கடை இருந்தா அந்த வீட்ல மழை போல செல்வம் குவிஞ்சிருந்தாலும் சரி, வேற என்ன வசதி இருந்தாலும் சரி, உள்ளதன் அதனால என்ன பிரயோஜனம்? உண்மையான சந்தோஷம் இருக்காது. ஆக இந்த ரெண்டு குறள்லயும் வள்ளுவர் சொல்றது என்னன்னா, குடும்பத்தோட அஸ்திவாரமே மனைவியோட நல்ல குணம்தான், பணமோ பொருளோ இல்ல.
சரி, மனைமாட்சி பத்தி பேசிட்டு அடுத்ததா வள்ளுவர் ரொம்ப முக்கியமா கருதுற ஒரு விஷயத்துக்கு வராரு, கற்பு. நாலாவது குறள் பாருங்க. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மையுண்டாகப் பெறின். பெண்ணுக்கு பெருமை சேர்க்கறதுல கற்போட உறுதிக்கு முதலிடம் கொடுக்கறாரே.
ஆமா, இல்வாழ்க்கையில இதுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் இருக்கு. மனைவி கிட்ட கற்பு அப்படிங்கிற ஒழுக்க நெறியில திண்மை, அதாவது ஒரு அசைக்க முடியாத உறுதி இருந்துச்சுன்னா அதை விட ஒரு ஆணுக்கு பெருமைப்பட வேற விஷயம் எதுவுமே இல்லைன்னு சொல்றாரு. ஒரு கணவன் அடையிற பெருமையிலேயே இதுதான் தலை சிறந்ததுங்கிறாரு. இங்கே கற்புங்கிறத நம்ம இன்னைக்கு குறுகிய அர்த்தத்துல பார்க்க கூடாது. சுவாமிஜியோட விளக்க உரைப்படி இது வெறும் உடல் சார்ந்த ஒழுக்கம் மட்டும் இல்ல, அறநூல்கள், பெரியவங்க காட்டின நல்ல வழிகள், இதையெல்லாம் கத்துக்கிட்டு அதுபடி மன உறுதியோட நடக்கிறது தான் கற்பு. இல்வாழ்க்கையோட ரெண்டு நோக்கம் சந்தோஷமா இருக்கிறது, அப்புறம் அறம் செஞ்சு புண்ணியம் தேடிக்கிறது. இது ரெண்டும் நல்லபடியா நடக்கணும்னா மனைவி கிட்ட இந்த கற்பு நெறி ரொம்ப அவசியம். அதனாலதான் கற்புள்ள மனைவியை விட பெரிய சொத்தே வேற இல்லைங்கிறாரு. அந்த விளக்கு உரையில இன்னொரு விஷயமும் ஞாபகப்படுத்துறாங்க. மனைவியோட கற்பை இவ்ளோ உயர்வா பேசும்போது அந்த மனைவி மன நிறைவோட இருக்க தேவையான சூழலை கணவன் ஏற்படுத்தி தரணுங்கிறதும் ஒரு கடமை தான். அதையும் நாம புரிஞ்சுக்கணும்.
ஓ, கற்போட முக்கியத்துவம் புரியுது. ஆனா அஞ்சாவது குறள்ல அதோட சக்தியை ரொம்ப பிரமாண்டமா சொல்றாரு. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யென பெய்யும் மழை. இது எப்படி? தெய்வத்தை கும்பிடாம கணவனை கும்பிடுறவங்க சொன்னா மழை பெய்யுமா? நிஜமாவா இது?
ஹாஹா, இது வந்து கற்போட மகா சக்திய காட்டுறதுக்காக வள்ளுவர் சொல்ற ஒரு உவமைன்னு எடுத்துக்கலாம். இல்ல ஒரு உயர்வு நவிற்சின்னு கூட சொல்லலாம். இதோட நேரடி அர்த்தத்தை விட அதுக்குள்ள இருக்கிற குறிப்பு பொருள் தான் முக்கியம். அதாவது ஒரு பெண் வேற எந்த தெய்வத்தையும் வழிபடாம தன் கணவனையே தெய்வமா நினைச்சு அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியா செஞ்சு வாழ்ந்தா கொழுநன் தொழுதெழுவாள். அவளோட சொல்லுக்கு அவ்ளோ பவர் இருக்கு. அவ பெய்ன்னு சொன்னா மழையே பெய்யுங்கிறது அவ வாக்கு பலிக்கும், அவ சொல்றது நடக்குங்கிறத காட்டுது. ஆமா, அப்படிப்பட்ட கற்புள்ள பெண்ணோட சொல்லுக்கு இயற்கையே கட்டுப்படும், ஏன் தெய்வங்கள் கூட செவி கொடுக்கும்னு ஒரு நம்பிக்கை. அவங்க சாபம் விட்டாலும் சரி, வரம் கொடுத்தாலும் சரி, அது பலிக்கும். அவங்க இருக்கிற இடத்துல எல்லா நன்மையும் நடக்கும், வளம் பெருகும். அவங்க சொல் கேட்டு இயற்கையே சாதகமா மாறும். இதுதான் அதோட உட்கருத்து. கற்போட உயர்வு சொல்றதுக்காக கொஞ்சம் மிகைப்படுத்தி சொல்றாரு.
சரி சரி, புரியுது. அப்போ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த மனைவியோட முழுமையான இலக்கணம் என்ன? ஆறாவது குறள் எல்லாத்தையும் தொகுத்து சொல்ற மாதிரி இருக்கே. தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். இதுல நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்குதே.
ஆமா, இது ஒரு கம்ப்ளீட் டெஃபினிஷன் மாதிரி. ஒரு சிறந்த மனைவிக்கு இருக்க வேண்டிய நாலு முக்கியமான விஷயங்களை வரிசைப்படுத்துறாரு. ஒன்னு, தற்காத்து, தன்னை தானே கற்புல இருந்து வழுவாம பாத்துக்கிறது, செல்ஃப் டிசிப்ளின். ரெண்டு, தற்கொண்டான் பேணி, தன்னை கல்யாணம் செஞ்ச கணவனை நல்லா பாத்துக்கிறது, சாப்பாடு, உடம்பு, இப்படி எல்லா விதத்திலையும். அது கணவன் மேல காட்டுற அன்பு, அக்கறை. மூணு, தகை சான்ற சொற்காத்து. இது கொஞ்சம் ஆழமானது. தகை சான்ற சொல்னா புகழ், நல்ல பேரு. தன்னோட குடும்பத்துக்கு எந்த கெட்ட பேரும் வராம பாத்துக்கிட்டு புகழ காப்பாத்தணும். நாலு, சோர்விலாள். சோர்வுனா இங்க மறதி இல்லனா ஒரு தளர்ச்சி. மேல சொன்ன இந்த மூணு நல்ல விஷயங்களையும் செய்யறதுல எந்த ஒரு மறதியோ தளர்ச்சியோ இல்லாம உறுதியா கண்டினியூஸா செய்யணும். இந்த நாலும் சேர்ந்தவதான் சிறந்த பெண், சிறந்த மனைவி.
தற்காத்துங்கிறது சுய ஒழுக்கம்னு சொன்னீங்க. ஆனா அடுத்த குறள், ஏழாவது குறள், சிறைகாக்கும் காப்பெவன் செய்யும் முயல் நிறைகாக்கும் காப்பே தலைன்னு சொல்லும்போது வெளியே இருந்து கட்டுப்படுத்துறதை விட அவங்களாவே அவங்கள கட்டுப்படுத்திக்கிறதா முக்கியம்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாரே. இது அந்த காலத்துல ஒரு புரட்சிகரமான சிந்தனை இல்லையா?
நிச்சயமா. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான குறள். வள்ளுவரோட அந்த தொலைநோக்கு பார்வை, மனுஷ மனச பத்தின ஆழமான புரிதல், இதுக்கெல்லாம் இது ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. பெண்களை வீட்டுக்குள்ள பூட்டி வைக்கிறது, இல்லனா வெளிய போகக்கூடாது வரக்கூடாதுன்னு கட்டுப்பாடுகள் போடுறது, சிறை காக்கும் காப்பு, இந்த மாதிரி வெளிக்காவல் எல்லாம் என்ன பிரயோஜனம் தரும்? அது உண்மையான பாதுகாப்பு இல்ல, அது வேஸ்ட்னு சொல்றாரு வள்ளுவர். அப்போ எது உண்மையான காவல்? எது தலை சிறந்த காவல்? நிறை காக்கும் காப்பே தலை. நிறைனா மன அடக்கம். மனச தப்பான வழியில போக விடாம தடுத்து நல்ல ஒழுக்கத்துல நிக்க வைக்கிற சக்தி. பெண்கள் தாங்களாகவே தன்னோட மன உறுதியால ஒழுக்கத்தோட மதிப்ப உணர்ந்து தங்களை தானே காத்துக்கிறது தான் முதன்மையானது, சிறந்தது, தலை. நக்கீரர் உரையில சொல்ற மாதிரி எதை செய்யணுமோ அதை செய்யறது, எதை விடணுமோ அதை விடுறது, அந்த மன உறுதிதான் நிறை. ஒழுக்கம்ங்கிறது உள்ள இருந்து வரணும். அதோட அருமைய புரிஞ்சுகிட்டு விரும்பி செய்யணும். அதுதான் சுதந்திரம். மத்தவங்க திணிக்கிற கட்டுப்பாடெல்லாம் செயற்கை, அது துன்பந்தான் தரும்னு வள்ளுவர் தெளிவா சொல்றாரு.
இது தனி மனுஷ சுதந்திரத்துக்கும் சுயமரியாதைக்கும் அவர் கொடுத்த முக்கியத்துவத்தை காட்டுது.
ஓ, ரொம்ப அருமை. இப்படிப்பட்ட மாண்புகளோட நிறையோட வாழ்ற பெண்களுக்கு இதனால என்ன பயன் கிடைக்கும், பரலோகத்துல என்ன நன்மைன்னு எட்டாவது குறள் சொல்லுதா. பெற்றான் பெரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. மனைவி
பெரின் பெறுவர் பெண்டீர். அவங்க இறந்த பின்னாடி தேவர்கள் வாழ்ற உலகத்துல, புத்தேலீர் வாழும் உலகு, அங்க இருக்கிற தேவர்களால ரொம்ப மதிக்கப்பட்டு பெரிய சிறப்பு அடைவாங்கன்னு பெருஞ்சிறப்பு பெறுவர். கணவனையே தெய்வமா நினைச்சு அவரோட தர்ம வாழ்க்கைக்கு துணையா நிக்கிறவங்க சொர்க்கத்திலையும் உயர்வான இடத்த பெறுவாங்கன்னு அர்த்தம். ஸ்ரீ Swami Purnananda சரஸ்வதி அவங்களோட விளக்க உரையில மனு தர்ம சாஸ்திரத்துல இருந்தும் ஒரு பாயிண்ட் சொல்றாங்க. அதாவது பெண்களுக்கு தனியா யாகம் பண்றது, கஷ்டமான விரதம் இருக்கிறதெல்லாம் தேவையில்லை. அவங்க தன்னோட கணவனுக்கு செய்யற பணிவிடைகளே சொர்க்கத்துல அவங்களுக்கு பெருமையையும் உயர்வான இடத்தையும் கொடுக்கும்னு மனு தர்மத்துல சொல்லி இருக்கிறதாவும் குறிப்பிடுறாங்க. இது கணவன் மனைவி உறவோட அந்த தார்மீக பரிமாணத்தை காட்டுது.
சரி, இது நல்ல மனைவி அமைஞ்சா கிடைக்கிற நன்மை. ஒருவேளை அப்படிப்பட்ட நல்ல குணமுள்ள குடும்பத்துக்கு புகழை கொண்டு வர்ற மனைவி அமையலனா அப்ப கணவனோட நிலைமை என்ன? ஒன்பதாவது குறள் அதோட நெகட்டிவ் சைட சொல்ற மாதிரி இருக்கே. புகழ் புரிந்த இல்லோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடுநடை. இது கணவனோட சமூக மதிப்பை பாதிக்குமா?
கண்டிப்பா பாதிக்கும். இது ஒரு முக்கியமான சோஷியல் சைக்காலஜி மாதிரி. தன்னோட நல்லொழுக்கத்தால குடும்பத்துக்கு புகழ கொண்டு வர்ற மனைவி புகழ் புரிந்த இல் ஒருத்தருக்கு அமையலன்னா அவருக்கு என்ன நஷ்டம்? அவரை மதிக்காதவங்க, இகழ்ந்து பேசுறவங்க முன்னாடி இகழ்வார் முன் ஒரு சிங்கம் மாதிரி இல்லனா ஒரு காளை மாதிரி ஏறு போல் கம்பீரமா தலை நிமிர்ந்து பெருமையா நடக்கிற நடை பீடு நடை இருக்காதுன்னு சொல்றாரு. இதுக்குள்ள என்ன அர்த்தம்னா, ஒரு ஆணோட சமூக மரியாதை, அவரோட வீரம், தன்மானம் இதெல்லாம் ஓரளவுக்கு அவரோட குடும்பத்துல இருக்கிற பெண்களோட ஒழுக்கத்தையும் சார்ந்துதான் இருக்குங்கிறது அன்னத்த சமூக நம்பிக்கை. நல்ல ஒழுக்கமுள்ள மனைவி கணவனோட புகழுக்கும் சமூகத்துல அவன் நிமிர்ந்து நிக்கிறதுக்கும் ஒரு கவசம் மாதிரி. அவ அப்படி இல்லைன்னா கணவன் மத்தவங்க முன்னாடி, குறிப்பா அவனை குறைச்சு எடை போடுறவங்க முன்னாடி கொஞ்சம் கூனி குறுகி போக வேண்டியிருக்கும். அவனோட கம்பீரம் குறைஞ்சிடும். தனி மனித ஒழுக்கம் எப்படி சமூக மதிப்பீடுகளோட சேர்ந்திருக்குன்னு இது காட்டுது.
சரிங்க. கடைசியா பத்தாவது குறள். இந்த அதிகாரம் பூரா சொன்ன விஷயங்களை அழகா தொகுத்து ஒரு மகுடம் வச்ச மாதிரி இருக்கு. மங்களம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. இது குடும்ப வாழ்க்கையோட ஒரு முழுமையை பத்தி பேசுற மாதிரி இருக்கு இல்லையா?
ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க. இது ஒரு அருமையான முடிவுரை மாதிரி.
ஒருத்தனுக்கு உண்மையான மங்களம், அதாவது நல்லதும் சுபமும் தரக்கூடிய விஷயம் எதுன்னு கேட்டா, அது அவனோட மனைவியோட அந்த மாண்புகள், நல்ல குணங்கள், நல்ல செயல்கள் தான். மனைமாட்சி மங்களம் என்ப அப்படின்னு அறிஞர்கள் சொல்லுவாங்க. இதுதான் பேசிக். சரி, இந்த மனைமாட்சிங்கிற மங்களத்துக்கே இன்னும் அழகு சேர்க்கிற ஒரு சூப்பரான நகை, நன்கலம், நல்ல நகை எதுன்னு கேட்டா, அது நல்ல பண்புள்ள குழந்தைங்கள பெத்தெடுக்கிறது தான். நன்மக்கட் பேரு. ஒருத்தன் நல்ல வழியில வாழணும், நல்ல காரியங்கள் செய்யணும்னா அவனுக்கு ஒரு நல்ல மனைவி தான் முதல் சப்போர்ட். அவன் அவனுக்கு மங்களமா இருக்கிறது மட்டும் இல்லாம நிறைய நல்லதையும் புகழையும் கொண்டு வருவா. அதோட நல்ல குழந்தைங்களும் பிறந்தா அந்த குடும்ப வாழ்க்கை இன்னும் அழகா, நிறைவா, சிறப்பா இருக்கும். இதுதான் இந்த அதிகாரத்தோட சாராம்சம்.
ஆஹா, இந்த வாழ்க்கை துணை நலம் அதிகாரத்துல இருக்கிற பத்து குறள் மூலமா ஸ்ரீ சுவாமி பூர்ணானந்த சரஸ்வதி அவங்களோட விளக்கவுரையோட உதவியோட ஒரு நல்ல குடும்ப வாழ்க்கைக்கு மனைவியோட பங்கு, அவங்க குணங்கள், செயல்கள், கற்பு, சிக்கனம், குடும்ப பொறுப்பு இதெல்லாம் எவ்வளவு முக்கியம்னு வள்ளுவர் எவ்வளவு ஆழமா பலவிதமா சொல்றாருன்னு நாம பார்த்தோம்.
உண்மைதான். இது வெறும் செய்ய வேண்டிய கடமைகள் லிஸ்ட் மாதிரி இல்லாம, இந்த நல்ல குணங்கள் எல்லாம் எப்படி ஒரு குடும்பத்துக்கு உண்மையான சந்தோஷத்தையும் சமூகத்துல மரியாதையையும் புகழையோ ஏன் ஒரு தெய்வீக சக்தியை கூட கொண்டு வரும்னு வள்ளுவர் விளக்கி இருக்கிறது ஆச்சரியமா இருக்கு. ஒரு குடும்பம்ங்கிற வண்டியோட அச்சாணியா மனைவியோட மாண்பு இருக்குன்னு இது தெளிவா காட்டுது.
நிச்சயமா. இப்போ வள்ளுவர் மனைவிக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களோட மாண்புகளை பத்தி ஒரு முழு அதிகாரமே பேசும்போது நம்ம மனசுல இயல்பாவே ஒரு கேள்வி வருது இல்லையா? ஒரு நல்ல குடும்பங்கிறது ரெண்டு பேரோட முயற்சி. அப்போ ஒரு நல்ல கணவனா இருக்க என்ன பண்புகள் வேணும்? அவனோட கடமைகள் என்ன? இத பத்தி வள்ளுவர் என்ன சொல்றாரு? இது நாம் அடுத்ததா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு தோணுது. இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்க நன்றி.